அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் இருபத்தி மூணாவது தசகம் மகாலட்சுமி அவதாரம் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பன்னெண்டு ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் ஆறு ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம், ரம்பஸ்ய புத்ரோ மகிஷாசுரப்ராக் தீவ்ரைஸ்தபோபிர் துருஹிநாத் பிரசன்னாத் அவத்யதாம் பும்பிரவாப்ய திருஷ்டோ ந மே மிருதிஹி ஸ்யாதிதி ச வியசிந்தீத். இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பிராக் ரம்பஸ்ய புத்திரஹா, ஒரு காலத்தில் ரம்பனுடைய புத்திரனான மகிஷாசுர மகிஷாசுரன் தீவிரைஹி தப்போபிகி கடினமான தவங்களால் பிரசன்னாத் திருஹிநாத். யார் வரா? வழக்கம் போல் பிரம்மா வந்துடுறாரு. ஏன்னா பிரம்மாவோட பேரன்க தான் இவாள்லாம். அசுராலாம் யாருன்னு நினச்சிட்டு இருக்கேள், எல்லாரும் ரிஷிகளுக்கு பிறந்தவா தான். நம்ம ஆளுங்கெல்லாம் ராவணம் அது இதுன்னு பேர் வச்சுட்டு இருக்காளே, ஏன்னா ராமன்னு பேர் வச்சுக்க மாட்டாளாம், ஆனால் ராவணன்னு பேர் வச்சுப்பாளாம். ஆனால் கடைசியில் பிராமண எதிர்ப்புன்னு சொல்கிறவாள்லாம் பிராமண ஆளோட பேரை தான் வச்சுக்கிறா. சரி, நம்ம கதைக்கு வருவோம். இப்போ பிரசன்னாத் துருஹிநாத், பிரசன்னரான பிரம்மாவிடமிருந்து பும்பிகி அவத்தியதாம், தன்னை புருஷர்கள் கொல்லக்கூடாது என்ற வரம் வாங்கின்னு இருக்கா. அவாப்பிய திருஷ்டகா, இந்த வரம் கிடச்சுடுத்தனா சும்மா இருப்பாளா வாழலாம், ரொம்ப அகங்காரம் வந்துடுறது. மே மிருதின சியாத், எனக்கு மரணமே இல்லை, இதீச்ச வியஞ்சின் வியச்சிந்தீத்து அப்படின்னு அவன் நினச்சிண்டு வழக்கம் போல் தேவர்களையும் மனுஷாலையும் பிராமணர்கள்லாம் செய்கிற வேள்வியையும் அழிக்க ஆரம்பித்தா. வழக்கமாக அதுதான் அசுராலாம் பண்ணிகிட்டு இருப்பா. நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தோடு இதை கம்பேர் பண்ணிட்டேன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. கோயிலை அழிக்கணும்னு நினைக்கிறது, கோயிலில் நடக்கிற சம்பிரதாயங்களெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் அசுரா செய்கிற வேலை. அதெல்லாம் அந்த காலத்திலே செஞ்சுட்டு இருந்திருக்கா எல்லாரும். அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம் நம்ம. இன்றைக்கும் நம்மளுடைய சனாதனம் ஜெயிச்சுன்னு இருக்கு அப்படின்னா பகவத் கிருப்பையால் ஜெயிச்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்த்துட்டோம் நம்ம. இப்போ ரெண்டாவது ஸ்லோகம். ச சிக்ஷுராத்யைரசுரைஹி சமேதஹ சக்ராதிதேவான் யுதி பத்மஜம் ச ருத்ரம் ச விஷ்ணும் ச விஜித்ய நாகே வசன் பலாத் யக்ஞஹவிர்ஜஹார.
இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச சிக்ஷுராத்யைஹி, அவன் சிக்ஷூரன் முதலான அசுரரை சமேதகா அசுரர்களுடன் கூட. உடனே அவன் என்ன பண்ணுவான், ஒரு ரவுடி பல ரவுடியை சேர்த்துப்பான். யுதி சக்கராதி தேவான், சக்கரன்னா இந்திரன், அவளெல்லாம் அவளெல்லாம் வந்து போருக்கு அழைச்சு பத்மஜம் ச ருத்ரம் ச பிரம்மனையும் ருத்ரனையும் விஷ்ணுவையும் விஜித்ய எல்லாரையும் வெற்றி கொண்டு நாகே வசன் சொர்க்கத்தில் வசித்து கொண்டு பலாத் பலாத்காரமா யக்ஞ ஹவிஹி ஜஹார, அந்த யாகங்களுக்கெல்லாம் ஹபிர்பாகம் கொடுப்பா பாருங்கோ, அதுதான் தேவர்களுக்கு உணவு. அதை இவன் கொள்ளை அடிச்சுட்டு இருந்தான். எப்படி வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். கொள்ள வந்து உண்டியலில் போடுற காசெல்லாம் வந்து எல்லாரும் எடுக்கிறதெல்லாம் அதுக்கும் இதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. இருந்தாலும் நமக்கு என்னமோ ஞாபகம் வருது அதெல்லாம். அப்போ இந்த இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அர்ச்சகர்களுக்கு தட்டில் பணம் போடக்கூடாதுங்கிறா. ஆனால் ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட நம்ம டிப்ஸ் தரோம். அப்படி இருக்கும் பொழுது அர்ச்சகர்களுக்கு கொடுக்கறது அவ அவளோட சொந்த விருப்பம். ஆனால் அதை கூட வந்து தட்டி பறிக்கிறது வந்து இதெல்லாம் அசுர செயல்கள் அப்படின்னு இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு இதெல்லாம் ஞாபகம் வருது நமக்கு, அவ்வளவுதான். ஸோ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூணாவது ஸ்லோகம். சிரம் பிருஷம் தைத்ய நிபீடிதாஸ்தே தேவா சமம் பத்மஜ சங்கராப்யாம் ஹரிம் சமேத்யாசுர தௌஷ்ட்ய மூச்சூஹு துவாம் சம்ஸ்மரன் தேவி முராரிராஹ. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சிரம் பிருஷம் நீண்ட காலம் கொடுமைகள், தைத்திய நிபீடித்தாக அவளால் கொடுமைப்படுத்தப்பட்டு பீடிக்கப்படுறா. தே தேவாகா அந்த தேவர்கள் பத்மஜ சங்கராபியாம் சமம் பிரம்மா சிவன் ஆகியோருடன் கூட ஹரிம் சமேத்திய விஷ்ணுவை அணுகினார்கள். ஆசூர தௌஷ்டியம் ஊச்சு அசுரர்களின் துஷ்டதனத்தை சொல்லுறா, எடுத்து சொல்கிறா எல்லாரும். அவருக்கு தெரியாமல் இல்லை. எப்போவுமே பாருங்கோ, ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று போட்டால் தான் அதுக்கு ஆக்ஷன் எடுப்பாள். கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்று கொடுத்தாதான் போலீஸ்காராளாக இருந்தாலுமே ஆக்ஷன் எடுப்பாள். இல்லைன்னா அவளுக்கு அந்த பவர் கிடையாது தானே வந்து எடுக்கிறதுக்கு. அது நீதிபதிகள் கையில் தான் இருக்குது. சுவோ மோட்டோன்னு இப்போல்லாம் சொல்கிறா. ஆனால் அதுக்கே கூட எல்லாரும் பேசாமல் தான் இருக்கா. ஏன்னா யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போ தான் அதுக்கு வேல்யூ ஜாஸ்திங்கிறதுக்காக. ஸோ இவாள்லாம் வந்து சொல்கிறா, ஹே தேவி முராரி துவாம், விஷ்ணு தங்களை சம்ஸ்மரன் ஆக ஸ்மரித்து கொண்டு இவ்வாறு சொன்னார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். சுராவயம் தேன ரணேதி கோரே பராஜிதா தைத்யவரோ பலிஷ்டஹ மத்தோ பிருஷம் பும்பிரவத்ய பாவான் நனஹ ஸ்திரியோ யுத்த விசக்ஷணாश्च. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே சுராஹா வயம், ஹே தேவர்களே, நாம் அதிகோரணே எவ்வளோ கோரமாக யுத்தம் பண்ணோம். தேன பராஜிதாக அவனால் தோற்கடிக்கப்பட்டோமே. தைத்திய வர பலிஷ்டகா அவன் வலிமையான வரத்தை வாங்கின்னு இருக்கான், அதனால் அவன் சக்தியோடு இருக்கான். பும்பிகி அவத்திய பாவாத்து புருஷர்களுக்கு கொல்ல இயலாதவனாகையால் பிருஷம் மத்தகா அவன் திமிர் பிடிச்ச அலையறான். ந ஸ்திரியகா நமது பெண்டீர் யுத்த விசக்ஷணா சன யுத்தத்தில் சாமர்த்தியம் உள்ளவர் அல்லர். அவன் பெண்களால் தான் எனக்கு வந்து, அதாவது அவன் என்ன வேண்டின்னு இருக்கான், ஆண்களால் தன்னை கொல்லக்கூடாதுன்னு வேண்டின்னு இருக்கான். இப்போ பெண்களால் அவனை கொல்ல முடியாது அப்படின்னு அவனா நினச்சின்னு இருக்கான். அதனால் இது வந்து இந்த மாதிரியான ஒரு வரத்தை வாங்கின்னு இருக்கான். இப்போ வந்து நம்ம பெண்களில் யாரும் இவ்வளோ சக்தி படைச்சவா இல்லையே அப்படின்னு வந்து விஷ்ணு வந்து தன்னோட அபிப்பிராயத்தை தேவர்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் இருக்குது. இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். தேஜோ பீரேகா பவதீஹ நஷ்சேத் சைவாசுரான் பீமபலான் நிஹந்தா யதா பவத் ஏ ததரம் ததைவ சம்பிரார்த்தயாமோ வதுனோ மகேஷி. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இஹன தேஜாபிஹி, இப்போ இங்கே நமது தேஜஸுகளை கொண்டு ஏகா பவதி சேத் ஒருவள் பிறப்பாலேயானால் சா ஏவ பீமபலான் அவள் மட்டுமே பீம பலவந்தர்களான அசுரான் நிகந்தா அசுரர்களை கொல்ல முடியும். ஏதத் யதா பவதி இது இவ்வாறு நடக்க வேண்டுமோ ததா ஏவ அறம் அவ்வாறே சீக்கிரமாக நடக்க சம்பிரார்த்தயாமஹா நாம் பிரார்த்தனை செய்வோம். மகேஷி ந அவது மகேஷி நம்மை ரட்சிக்கட்டும் அப்படின்னு விஷ்ணு தேவர்கள்ட்ட சொல்கிறா. ஸோ அவ எல்லாரும் தன்னோட தேஜஸை கொடுத்து துர்கை அம்மனை வர வைக்கிறா. அப்படித்தானே வந்து முன்னாடி திரிபுரங்களை எரிக்கும் பொழுதும் எல்லாரும் அவ அவாளோட தேஜஸை வந்து இவருக்கு கொடுக்குறா சிவனுக்கு. அதனால் அவளுக்கு கர்வம் ஏற்படுறது. தன்னுடைய சிரிப்பின் மூலமாகவே திரிபுரங்களையும் எரிக்கிறாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். இங்கேயும் அதே மாதிரி இவ வந்து தன்னோட தேஜஸுகளெல்லாம் கொடுத்து ஒருத்தர் அம்பாளுக்கு வந்து அதிக பலமுள்ளவாளாக ஆக்குறா. இதுதான் இப்போ இனிமேல் பார்க்க போகிறோம் நம்ம.
இப்போ ஆறாவது ஸ்லோகம். ஏவம் ஹரௌ வக்தரி பத்மஜாதாத் தேஜோ பவத் ராஜசரக்தவர்ணம் சிவாதபூத் தாமசரௌப்யவர்ணம் நீலப்பிரபம் சாத்விகமச்சுதாச்ச. இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹரௌ ஏவம் வக்தரி, விஷ்ணு இப்படி பேசின்னு இருக்கும் பொழுதே பத்மஜாதாத்து பிரம்மாட்டேந்து ராஜசு ரக்தவர்ணம், ராஜச குணமான ரக்தவர்ணம் வெளிப்படுறது. தேஜ அபவத் வெளிப்பட்டது. தாமச தாம சௌரபிய வர்ணம், இந்த தாமச குணத்துக்கு வந்து வெள்ளை குணம் ரௌபிய வர்ணம் அது வெளிப்படுறது சிவன்டேந்து. அப் அபூத்துன்னு வெளிப்படுறதுன்னு அர்த்தம். நீலப்பிரபம் சாத்வீகம், இந்த சாத்வீக குணமானது வந்து வெளிப்படுறது யார்கிட்டேருந்து? விஷ்ணுட்டேந்து வெளிப்படுறது. ஸோ இந்த மூணு குணங்களும் சேர்ந்து ஒரு ஒளிமயமாக ஒரு தேஜஸை உருவாக்குறது. இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.